காண காண வருவே, என்னை காத்து காத்து அருள்வா, என்னை காத்து காத்து அருள்வா. ஆறுமுகம் முருகி எருமையில் அழகு காணாத மனம் என்ன மனமோ. ஆறுமுகம் முருகி எருமையில் அழகி காணாத மனம் என்ன மனமோ. வேல் கொண்டு விளையாடு குமாரா, ஏகாந்த கலைஞான தலைவா, அருளாளி அருள் பொங்கும் பாலா, உன்னை காண காண வருவே, என்னை காத்து காத்து அருள்வா, உன்னை காண காண வருவே, என்னை காத்து காத்து அருள்வா.
அப்பா, உயிருள்ள இந்த கருமோடியானது முதலாக தொடும் பொழுது என் மார்பை அடைக்கின்றது.
தொட முடியாதுடா.
ஆ, இந்த மோடி நான் எடுக்க எப்பெருமான் வருவார். ஆட, இந்த மோடி நான் எடுக்க எப்பெருமான் வருவார். ஆட, கனி மோடி நான் எடுக்க கணபதி வருவார்.
ஏய் தம்பி,
சுவாமி ஆண்டவா, செந்தூர் முருகன் கோவில் நான் சேவல் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன். செந்தூர் முருகன் கோவிலிலே ஒரு செய்தியை நான் கேட்டேன் கேட்டேன். சேவல்
காலை நேரம் பாடலை நான் கேட்டேன் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
கண்களை ரெண்டையும் வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி. கண்களை ரெண்டையும் வேலனை எடுத்து கையோடு கொண்டானடி. கையோடு கொண்ட ஆசை மனதை சொல்லாமல் சொன்னானடி, சொல்லாமல் சொன்னானடி.
செந்தூர் முருகன் கோவிலில் சேவல் கூறும் காலை நேரம் பாடலை நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
நாளை வருவான் நாயகன் வருவான் முன்னோர்கள் சொன்னானடி.
நாளை வருவான் நாயகன் என்று நல்லோர்கள் சொன்னாரடி.
நாளை வருவான் நாயகன் வருவான் நல்லோர்கள் சொன்னானடி. நல்லோர்கள் சொன்ன சொன்ன வார்த்தை தராமல் சொன்னானடி, தராமல் சொன்னானடி.
செந்தூர் முருகன் கோவிலில் செய்தியை நான் கேட்டேன், சேவல் கூறும் பாடலோசையை காதினில் நான் கேட்டேன், பாடலை நான் கேட்டேன்.
அரோகரா.
என்னது முதல் மோடி கன்னி மோடியை எடுத்து விட்டானே, இவன் யார் என்றே தெரியவில்லையே.
இருக்கிறதே, எப்படியோ இவனுக்கு மந்திரங்கள் தெரிந்து கொண்டிருக்கிறது.
ஏ சாமி, ஏ உள்பாவாட போய்க்குது ரெடியா சுவாமி?
ஏய், நான் சொல்றேன்
ஏ பன்னீர் சாமி, நீ வார பாரு சாமி.
தம்பி கார்கோடகா,
அந்த முதல் மோடி முதல் கடவுளாக திகழக்கூடிய அந்த விநாயக பெருமானையே உபதேசம் செய்து வைத்தோம். அப்படிப்பட்ட மோடி எடுத்து விட்டானே.
சரி, இது போகட்டும். முன் வைத்த காலை பின் வைக்க கூடாது.
விடாது.
அடுத்த மோடி கருமோடி எடுத்து கொண்டு வருகிறேன். சீக்கிரம் எடுத்து கொண்டு வாடா, போடா.
கொண்டு வாடா, கொண்டு வாடா, கொண்டு வாடா. அது யார் தெரியுமா? அடா, அது யார் தெரியுமா?
யார் அது?
இந்த மோடியை வைக்க நம்ம ஏவி வைத்த குட்டி சாத்தா.
அப்ப இது இது அது குட்டி சாத்தானு யாவனா அது?
எது அது யார்?
ஒண்ணு யாவனு ஒண்ணு குடி சேவல் ஒண்ணு இருக்குது.
பார்ப்பதற்கு நயன்தாரா போல் தெரிகிறாரே. இரண்டாவது மோடி. ஓ
ஓம் பகவதியே ஓடி வா,
ஓடி வா,
ஓம் பகவதியே ஓடி வா, பகவதியே ஓடி வா,
ஓடி வா.
எஜமா எஜமா,
ஏய்,
இது எதுக்கு ஆம்லேட் போடுவான்? என்ன ஆயிட்டுமா?
சொல்றதுல இரு.
இரண்டாவது மோடி கருமோடி வைத்திருக்கிறேன். இரண்டு உயிர் உள்ள ஒரு கருமோடி. உடனடிக்க முடியுமா?
இத தொட்ட நீ அதோட கெட்ட.
இவன் எனக்கு தானா?
அண்ணா
இவன் எனக்கு தானா?
கொடகொட பின்னுங்க சாமி.
கார்கோடகா கட்டுணர்ந்த மந்திரத்தால் இரண்டாவதாக உயிருள்ள ஒரு கருவை மூடியாக வைத்திருக்கிறார். இந்த மூடியை எப்படி எடுக்க வேண்டும்?
எப்படி கூட தெரியுமா? உனது வாயால படியே கவி
ஆண்டவா ஆண்டவா,
பார்க்கலாம்.
என் வாயினால் கவ்வினால் இந்த கருவானது சேதமடைந்து விடும்.
ஏப்பம்
என்ன பார்க்கலாம்.
மா, எத்தனையோ தாய்மார்கள் குழந்தை இல்லை என்பதற்காக, கரு இல்லை என்பதற்காக கடவுளிடத்திலே முறையிடுகிறார்கள். ஒரு குழந்தை பெற்றெடுப்பது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த உலகத்திலே உயர்ந்தவள் ஒரு தாய்.
கூட பட்டு இருந்தது, ஆளை காணும். சுற்றி சுற்றி வரேன். அப்படியே வாயா, நீ வா.
அந்த தாய் பெற்றெடுப்பதுதான் இந்த கரு. முந்தி தவமிருந்து 300 நாட்கள் ஒரு தாயின் கருவறையிலே உருவாகிறோம்.
வீட்டுக்கு நான் ஓடி பிடிச்சி நான் உன்னை பார்த்தேன்.
ஒரு தாயின் கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்கிறோம். கருவறையிலே உருவாகி இந்த தெருவறையிலே நடக்க செய்து இறுதியாக நம் ஆன்மா கல்லறையில் போகிறது. பிறப்பு ஒன்று இருக்குமேயானால் அனைவருக்கும் இறப்பு கட்டாயமாக உண்டு. பிறந்தோ இறந்தோ வாழ்ந்தோம் என்று இருக்கக்கூடாது. நாம் பிறப்பது இந்த கருவறை, பிறந்தவுடன் நடப்பது இந்த தெருவறை, நாம் இறந்த பிறகு கல்லறை. இதுதான் மனிதனின் மூன்றே நாள் வாழ்க்கை. இந்த பூமியிலே பிறக்கும் பொழுது தமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். இந்த பூமி சைலண்ட்.
அமதே அமதே அமதே
இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு கால் மணி நேரம், கால் மணி நேரம்.
இந்த பூமியில பிறக்கும் பொழுது நமது தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய பன்னீர் குடத்தை உடைத்துக் கொண்டு வெளிவருகிறோம். வெளிவந்து வாழ்வாங்கு வாழ்ந்து தமது ஓட்டத்தை முடித்த பிறகு, தம் உடலை விட்டு ஆன்மா பிரிந்த பிறகு, உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தங்கள் நமக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே தண்ணீர் குடத்தை உடைப்பார்கள். நாம் பிறக்கும் பொழுது பன்னீர் குடம், நாம் இறக்கும் பொழுது தண்ணீர் குடம். நீராலே உருவாகிய நமது ஆன்மா, நீராலே உருவாகிய நமது பிம்பம், நீராலே பிண்டமாக கரையப்படுகிறது. அப்படி உயிருள்ள கருவை அடியே நான் எப்படி ஐயா ஆசாதாரம் செய்ய?
டாய் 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 வந்துங்க வந்துங்க.
அப்ப முடியாது, எடுக்க முடியாதா?
இதோட தாய் கட்ட எப்ப கட்டணும்?
எடுக்க முடியவில்லை என்றால்
இவளை இங்க விட்டுட்டு வேடை ஓடிவிட்டு.
அம்மா தாயே, மலையாளத்திலே என் தந்தையின் சிவபெருமான் இடபாகத்தை விட்டு பிரிந்து பைரவன் இடத்திலே அகப்பட்டுக் கொண்டிருந்தார். உங்கள் இடத்திலே வரத்தை வாங்கி உன்னை பாதாள சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார். உன்னை இழந்தால்தான் உன்னை பெற முடியும். ஒன்றை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். இந்த கருவை நான் பலி கொடுத்தால்தான் என் அன்னை பகவதியை மீட்க முடியும். ஆகையால் உயிருள்ள கருபலியை எடுக்க போற, எடுக்க போற.
உயிருள்ள கரிமோடி எடுக்க போறேன், எடுக்க போறேன்.
உயிருள்ள கருமோடி எடுக்க போற அம்பிகையே.
இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. இது எதற்கும் உதவாத கூடு, இதற்கு எத்தனை எத்தனை பாடு. எல்லோருக்கும் பொது வீடு, எல்லோருக்கும் பொது வீடு, அது எழுந்து வந்த சுடுகாடு.